ஏனுங்க கண்மணிகளோ, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? காலையிலிருந்து ஒரே தலைவலி, நேற்றுலேருந்து ஒரே தலைவலிங்க, சாயந்தரத்துலேருந்து ஒரே தலைவலி. இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா கண்மணிகளா? இருக்கு, கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா நாமளே சொல்லியிருப்போம் நிறைய இடத்துல. ஸோ இந்த சைடு முன்னாடி ஒரே தலைவலியாகவே இருக்குது காலையிலேருந்து. மேல் பக்கத்தில் நேற்று சாயந்தரத்துலேருந்து ஒரே வலியாகவே இருக்குது. பின்னாடி தலை ஒரு வாரமாக வலியாகவே இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நாமளும் சொல்லியிருப்போம். அதுக்கெல்லாம் என்ன கண்மணியில் காரணமாக இருக்கும்? ஏதாச்சும் ஒரு அவுட்புட் வருதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு இன்புட் கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஒரு தலைவலி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இல்லாமல் தலைவலி வந்து சும்மா வராது. ஒன்று அது நோயாக இருக்கணும், அல்லது ஏதாச்சும் ஒரு காரணத்தினால் நம்ம செஞ்ச ஏதாச்சும் ஒரு சின்ன தவறுனால் வந்து வரக்கூடியதாக இருக்கும் இந்த தலைவலியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% தலைவலிகள் வந்து நோய் கிடையாதுங்க. நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகள்னால வரது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவே முன்பக்க தலைவலி இருக்குது அப்படின்னா தூக்கமின்மையினால் வருது அப்படிங்கிறாங்க. அந்த தூக்கமின்மையினால் வர்ற முன்பக்க தலைவலிக்கு தூக்கம் தான் சரியான தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே மேல் பக்க தலைவலிச்சதுன்னா அதுக்கு வந்து உணவு சரியாக எடுத்துக்காமை, சரியாக சாப்பிடாதது, சரியாக தண்ணி கொடுக்காமை, அதுதான் மேல் பக்க தலைவலி காரணம்னு சொல்கிறாங்க. அதற்கு தீர்வு வந்து நிறைய சாப்பிடணும், கரெக்டாக தண்ணி அளவாக குடிக்கணும், அதுதான் தீர்வுன்னு சொல்கிறாங்க. இதுவே பின்பக்க தலைவலி வந்தது அப்படின்னா மன உளைச்சல் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏதாவது ப்ராப்ளம் நடந்திருக்கும், நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்திருக்கும், அதை நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம், அதனால் வர்ற தலைவலி தான் பின்பக்க தலைவலி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தான் கண்மணிகளா, ஒவ்வொரு தலைவலிக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு காரணம் வந்து இருந்திருக்கும். ஸோ அந்த காரணத்தை நம்ம சரியாக கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வு எடுத்துக்கிட்டோம்னாவே அந்த தலைவலி வந்து சரியாயிரும். ஸோ அதுக்காக மருந்து எடுத்துக்கிறதோ மருத்துவர் அணுகிறதோ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கல. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்பக்க தலைவலிச்சா தூக்கமின்மை, மேல் பக்க தலைவலிச்சா உணவு சரியாக சாப்பிடணும், பின்பக்க தலைவலிச்சா அது வந்து மன உளைச்சல், இதனால தான் வருது அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கரெக்டானு சொல்லுங்கள். பார்த்துடலாம். அதற்கான தீர்வை நம்மளே கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லைங்களா? ஸோ பாதி தலைவலிகளுக்கு காரணம் நாம தான். கரெக்டாக உணவு சாப்பிட்டு கரெக்டாக தூங்கி மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போயிட்டு இருந்தோம்னா தலைவலியில் அதிகமாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இன்னும் வரும் காலங்களில் நம்ம கண்மணிகளை வந்து பின்பற்றணும், நானும் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நலம் தர வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
நாளை மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா. விட்டு விட்ட கண்மணிலா. டாட்டா, பாய் பாய்.